அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். பணம் சேர்ப்பதற்கான தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு நல்ல மனிதனுக்கும் உண்டு. ஓர் இருள் சூழ்ந்த சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் ஏராளமான நல்ல மனிதர்கள்தான். நல்ல மனிதர்களிடம் உள்ள பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் தங்கள் வாழ்வில் பெரும் திருப்தியுடனும் மனநிறைவுடனும் இருப்பதுதான். தங்களிடம் இருப்பது போதும் என்று அவர்கள் ஒரேடியாக திருப்திப்பட்டு விடுவதால் தான் பணக்காரராவதற்கான தூண்டுதல் அவர்களிடம் இருப்பதில்லை. பொருளாதார அபரிமிதம் குறித்த உணர்ச்சி ரீதியான கட்டாயம் எதையும் அவர்கள் உணர்வதில்லை. சாலையில் ஒரு நூறு ரூபாய் நோட்டு கிடப்பதாக வைத்துக்கொள்வோம். அந்த வழியாக செல்லும் ஒரு நல்ல மனிதர் அதை பார்த்துவிட்டு, இது என் பணம் அல்ல, எனவே அதை நான் தொடமாட்டேன் என்று கூறிவிட்டு தன் வழியில் சென்று விடுவார். அவர் விட்டு சென்றதை ஒரு கயவன் கண்டெடுக்கிறான். தனக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லாவிட்டாலும் அந்த நூறு ரூபாயை அந்த நல்ல மனிதர் எடுத்திருப்பாரேயானால் ஏழைகளின் பசியாற்ற அதை பயன்படுத்தி இருக்கலாம். அதை கண்டுகொள்ளாமல் சென்றதால் அழிவுபூர்வமான வழியில் அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு கயவனின் கையில் அது கிடைத்துவிட்டது. எந்த ஒரு நாட்டிலும் புழங்கும் அதிகாரப்பூர்வமான பணம் ஓர் அளவிற்கு உட்பட்டது. இப்போது அந்த பணம் ஒரு நல்லவரிடமும் இருக்கலாம் அல்லது ஒரு கயவனிடமும் இருக்கலாம். திருப்தி காரணமாக பெரும் செல்வத்தை குவிக்க விரும்பாத நல்லவர்களால் ஏராளமான பணம் தீயவர்களின் கைகளில் கிடைக்கும்படி ஆகிறது. ஒரு நிலைக்கு பிறகு செழிப்பு என்பது எவர் ஒருவருக்கும் மிகையாகி விடுகிறது. ஆனால் வித்தியாசம் என்னவென்றால் நல்லவர்களிடம் இருக்கும் மிகுதி ஒரு சிறந்த உலகை உருவாக்க உதவும். நெறிமுறையற்ற உணர்வுகளை புரிந்து கொள்ள இயலாத தீய மனம் படைத்தவர்களின் கைகளில் உள்ள மிகுதி உலகை அழிக்க பயன்படுத்தப்படும். நல்ல மனிதர்கள் தங்களிடம் உள்ள மிகுதி பணத்தை கொண்டு பள்ளிகளை கட்டுவார்கள், சுற்றுச்சூழலை மேம்படுத்துவார்கள், கல்வி உதவிகளை வழங்குவார்கள், ஏழைகளின் பசியை போக்குவார்கள், மருத்துவ உதவிகளை செய்வார்கள். தீமைக்கு அஞ்சாத மனிதர்கள் வெடிகுண்டுகளை போடுவர், தற்கொலை படைகளுக்கு பயிற்சி அளிப்பர், மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பர், அப்பாவி மக்களை கொலை செய்வர். அன்னை தெரசாவின் கைகளில் அபரிமிதமான செல்வம் இருப்பதை எண்ணி பாருங்கள். ஒசாமாவின் கைகளில் அதே போன்ற செல்வம் இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். நல்ல மனிதர்களுக்கு நான் கூற விரும்புவது இதுதான். தங்கள் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கும் நல்ல மனிதர்களை, செழிப்பான மனிதர்களை கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்க நீங்கள் முன்வாருங்கள். தீயவர்கள் கைகளுக்கு போய் சேரும்படி ஒரு நூறு ரூபாய் நோட்டை விட்டு செல்லாதீர்கள். நாம் அத்தீயவர்களை பலவீனப்படுத்துவோம். பொருளாதாரத்தை நம் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்வோம். பொருளாதார உபரியை உருவாக்குவோம். உங்களுக்கு அவ்வளவு பணம் தேவையில்லாமல் இருக்கலாம். அதனால் என்ன? அதை கொண்டு ஒரு சிறந்த உலகத்தை உருவாக்குவோம். தெளிவாகவே கூறிவிடுகிறேன், பணம் சேர்ப்பதற்கான தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு நல்ல மனிதனுக்கும் உண்டு. நன்றி.